அங்கே நீங்கள் இந்த காணியை இந்த அரசாங்கமாக முதல் லலித் அத்துலத்முதலி இருக்கிற பொழுது அவர்கள் பறித்தது 800 குடும்பங்கள் இருந்தார்கள். இப்பொழுது அங்கே இருக்கிற குடும்பங்கள் 4672 குடும்பங்கள். நான் நினைக்கிறேன் பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர உட்பட ஏனைய எல்லோருக்கும் இது விளங்கும். அந்த நேரம் இருந்த குடும்பங்களுடைய எண்ணிக்கையை விட எத்தனை மடங்கு மாறி இருக்கிறது. 45 ஆண்டுகள் கடந்திருக்கிறது. 79ஆம் ஆண்டிலே இந்த காணி பறிக்கப்பட்டது. இப்பொழுது 45 ஆண்டுகள் 46 ஆண்டுகளுக்கு பிறகு நீங்கள் அதனை வழங்குவதற்கு முன்வந்திருக்கிற விடயம் மிகவும் முக்கியமானது. ஆனால் இதில் மிக மிக முக்கியமாக இந்த 46 வருடங்கள் கடந்து கொண்டு வர விடயத்திலே இன்னும் பல விடயங்கள், இந்த திருகோணமலை மாவட்டத்தினுடைய பட்டணமும் சூழல் அந்த பிரதேச செயலாளர் பிரிவில் இருக்கிற 11 கிராம அலுவலர் பிரிவு மட்டுமல்ல, குச்சவெளி பிரதேசம், பிரதேச செயலாளர் பிரிவு, ஏனைய தமிழர்கள் வாழுகின்ற கூடுதலான பிரதேசங்களில் கூட மிக கூடிய அளவிலான நிலங்கள், கௌரவ தலைவர்களோடு ஒரு நிமிஷம், மிக கூடுதலான அளவிலே நிலங்கள் பறிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன.
ඔබතුමාගේ කාලය තව විනාඩියයි ගරු මන්ත්‍රීතුමනි. මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි 4ක කාලයක් ලැබෙනවා.
கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, இன்றைய தினம் கொண்டு வரப்பட்ட இந்த பிரேரணை, ஒத்திவைப்பு வேளை பிரேரணையிலே முதல் நல்ல விடயங்களை நாங்கள் வரவேற்கிறோம். அருண் ஹேமச்சந்திர அவர்கள் பிரதி அமைச்சர் அவர்கள் ஆற்றிய உரையின் பொழுதும் நான் அவதானித்திருந்தேன். இங்கே ஆற்றிய ஏனையோருடைய கருத்துக்களையும் கேட்டிருந்தேன். மிக முக்கியமாக திருகோணமலை மாவட்டத்தினுடைய 11 கிராம அலுவலர் பிரிவுகள், லிங்கநகர், பாலையூற்று, பூம்புகார், கப்பல்துறை, சைனாபி, முத்துநகர் உட்பட 11 கிராம அலுவலர் பிரிவுகளைச் சேர்ந்த 800 குடும்பங்கள் அந்த நேரம் வாழ்ந்த பொழுது லலித் அத்துலத்முதலி அந்த காலத்திலே பாதுகாப்புத்துறை அமைச்சர், துறைமுகங்கள் பகுதி அமைச்சராக இருந்தவர். 1979ஆம் ஆண்டு இலங்கை இந்திய ஒப்பந்தத்தினூடாக 13வது திருத்தம் மாகாண சபைகள் சட்டம் வருகிற பொழுது அந்த மாகாண சபை சட்டம் வருவதற்கு முதல் இரவோடு இரவாக இதனை கொண்டு வந்து அவர் நிறைவேற்றியிருந்தார். மிக மோசமாக லலித் அத்துலத்முதலி செய்த காரியங்களில் இதுவும் ஒன்று. இன்றைய தினம் நீங்கள் அந்த மக்களுக்கு அந்த காணியை வழங்க முன் வந்திருப்பதை நாங்கள் வரவேற்கிறோம். மிக முக்கியமாக அந்த காலத்திலே அவர்கள் இருந்த மொத்த காணிகள் 2555 ஹெக்டேயர், 6379 ஏக்கர். ஆனால் இப்பொழுது துறைமுக அதிகார சபைக்கு அதிலேயும் 1219 ஹெக்டேயர், 3048 ஏக்கர்கள் வழங்கப்பட்ட பிற்பாடு தமிழ் மக்களுக்கு, அந்த வாழுகின்ற மக்களுக்கு வழங்கப்பட இருப்பது 790 ஹெக்டேயர், 1975 ஏக்கர். ஏனென்றால் மிகுதி காணிகள் அந்த மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும். தயவுசெய்து நீங்கள் எடுத்திருக்கிற முயற்சி நல்லது, நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் அங்கே நீங்கள் இந்த காணியை இந்த அரசாங்கமாக முதல் லலித் அத்துலத்முதலி இருக்கிற பொழுது அவர்கள் பறித்தது 800 குடும்பங்கள் இருந்தார்கள். இப்பொழுது அங்கே இருக்கிற குடும்பங்கள் 4672 குடும்பங்கள். நான் நினைக்கிறேன் பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர உட்பட ஏனைய எல்லோருக்கும் இது விளங்கும். அந்த நேரம் இருந்த குடும்பங்களுடைய எண்ணிக்கையை விட எத்தனை மடங்கு மாறி இருக்கிறது. 45 ஆண்டுகள் கடந்திருக்கிறது. 79ஆம் ஆண்டிலே இந்த காணி பறிக்கப்பட்டது. இப்பொழுது 45 ஆண்டுகள் 46 ஆண்டுகளுக்கு பிறகு நீங்கள் அதனை வழங்குவதற்கு முன்வந்திருக்கிற விடயம் மிகவும் முக்கியமானது. ஆனால் இதில் மிக மிக முக்கியமாக இந்த 46 வருடங்கள் கடந்து கொண்டு வர விடயத்திலே இன்னும் பல விடயங்கள், இந்த திருகோணமலை மாவட்டத்தினுடைய பட்டணமும் சூழல் அந்த பிரதேச செயலாளர் பிரிவில் இருக்கிற 11 கிராம அலுவலர் பிரிவு மட்டுமல்ல, குச்சவெளி பிரதேசம், பிரதேச செயலாளர் பிரிவு, ஏனைய தமிழர்கள் வாழுகின்ற கூடுதலான பிரதேசங்களில் கூட மிக கூடிய அளவிலான நிலங்கள், கௌரவ தலைவர்களோடு ஒரு நிமிஷம், மிக கூடுதலான அளவிலே நிலங்கள் பறிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன.
ඔබතුමාගේ කාලය තව විනාඩියයි ගරු මන්ත්‍රීතුමනි.